சிஎஸ்கே ஃபேன்ஸ் அனைவருமே கொஞ்சம் சேடாக இருப்பீங்க, அதாவது சோகமாக இருப்பீங்க. என்னடா தோனி கேப்டன்சியை ரிசைன் பண்ணிட்டாரு, Ruturaj Gaikwad சரியாக பண்ணுவாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக பண்ணுவாருங்க. ஏன்னா நேரம் வந்துருச்சு, இளம் பிளேயர்களை தூக்கி விடணும் இல்லையா, அதைத்தான் தோனி பண்ணியிருக்காரு. இந்திய டீம் அவர் இல்லைன்னா அவ்வளோதான் இருந்தது. பட் அதுக்கப்புறம் ரோஹித் சர்மா, Virat Kohli மேம்படுத்தினாங்க இல்லையா, அந்த மாதிரி கரெக்டான தருணம் வந்து விட்டதுன்னு ஃப்ளெமிங்கே சொல்லியிருக்காரு. தோனி வந்துட்டு சிந்திச்சு தான் அந்த முடிவை எடுத்திருக்காருன்னு. ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன் போட்டிருக்காரு, ஜடேஜா கையில் கேப்டன்சி எப்படி கொடுத்துட்டு சரியாக பண்ணலன்னு சொன்னோன்னா திரும்ப வாங்கிக்கிட்டார் இல்லையா, அந்த மாதிரி Ruturaj Gaikwad சரியாக கேப்டன் பண்ணலைன்னா இவர் மீண்டும் கேப்டன் பண்ண அதிகபட்சம் வாய்ப்புள்ளதாங்க. மேலும் அதாவது ரசிகர்கள் அனைவருமே, ஏன்னா தோனியோட last practice match C S K practice match நடந்துகிட்டு இருந்தது, ஃபேன்ஸ் அனைவருமே என்ன மென்ஷன் பண்ணாங்கன்னா, தயவு செய்து தலை நீங்கள் கேப்டன்சியை ரிசைன் பண்ணாதீங்க, உங்களுக்காண்டி தான் நாங்கள் பார்க்குறோம், உங்களோட என்ன சொல்கிறது டே ட்ரேட் மார்க்கே வந்துட்டு கேப்டன்சி தான், அதை விட்டுறாதீங்கன்னு தோனிக்கிட்ட எவ்வளவோ என்ன சொல்கிறது சவுண்ட் விட்டுக்கிட்டே இருந்தாங்க, சவுண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க, வேணாம் தோனி வேணாம் தோனின்னு. பட் தோனி கையெடுத்து கும்பிட்டாருங்க, இதுக்கு மேலே நான் கேப்டன்சி பயணிக்கலை, பட் நான் ஒரு மூணு வருடம் மூணு வருடம் விளையாடுவேன்னு சொல்லியிருக்காருங்க. என்னோட ஏஜ் வந்துட்டு நாற்பத்தி ரெண்டு, நான் இப்போ ரொம்ப ஃபிட்னஸாக இருக்கேன், அதை தான் ஃப்ளெமிங்கும் சொல்லியிருக்காரு. இன்னும் மூணு வருடம் நான் உங்களை சந்திப்பேன், உங்களை மீட் பண்ணுவேன், அதனால் ஒரி பண்ணிக்கிற வேணா, கேப்டன்சி எனக்கு அண்டர் ப்ரெஷர் ஆகும். அதை வந்துட்டு அவர் வெளிப்படையாக மென்ஷன் பண்ணியிருக்காரு ரசிகர்கள் முன்னாடி. இந்த மெசேஜை பார்க்கும்போது தோனி அடுத்த ஒரு மூணு வருடம் ப்ளே பண்ண போறாருங்க. மேலும் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் சிஎஸ்கே டீமில் இருப்பேன், டெஃபினட்டாக கிரிக்கெட்டை விட்டு போக மாட்டேன். ஏன்னா கிரிக்கெட்டை விட்டுட்டோம்னா நான் உடலில் ஃபிட்னஸ் காட்ட மாட்டேன், அப்புறம் என்னோட உடல் வந்துட்டு என்ன சொல்கிறது தலபுலான்னு மாறிடும். என்னோட ஃபிட்னஸை அதாவது கரெக்ட் பண்ணிக்கிறதுக்காகவே நான் டெஃபினட்டாக அதாவது சிஎஸ்கே டீமில் கன்டினியூ பண்ணுவேன், இன்னும் மூணு வருடம் வந்துட்டு ப்ளே பண்ணுவேன் நாற்பத்தஞ்சு வயசு வரை. ஏன்னா கிரிக்கெட்டில் நான் கன்டினியூ பண்ணால் தான் என்னோட உடலும் வந்துட்டு ஃபிட்டாக இருக்கும். அதாவது உடல் திடமாக இருந்தால் தாங்க மனம் திடமாக இருக்கும், மனம் திடமாக இருந்தால் தான் நம்ம லைஃப்பில் ஜெயிக்க முடியும். அதைத்தான் நம்ம எம்எஸ் தோனி சொல்லாமல் சொல்லியிருக்காரு. கேப்டன்சியை விட்டுருங்க, உங்களோட நான் மூணு வருடம் அடுத்த மூணு வருடம் பயணம் செய்வேன் என்றும் ஒரு சூப்பரான அப்டேட்டை என்ன சொல்கிறது தெளிச்சு விட்டுருக்காரு என்றே சொல்லலாம் எம்எஸ் தோனி. ஃபேன்ஸ் அதுக்கப்புறம் செம்ம ஹாப்பி ஆகிட்டாங்க தலை தலைன்னு. இதுக்கு மேலே என்னங்க வேணும், நம்ம தலை தோனி வந்துட்டு மூணு வருடம் கே விளையாட போகிறார், இன்னும் அடுத்து வர்ற மூணு வருடம். மேலும் ஒரு முக்கியமான மெசேஜ் என்ன பதிவு பண்ணியிருக்காருன்னா, இவர் Ruturaj Gaikwad கேப்டன்சி சறுக்கும் பட்சத்தில் ஜடேஜா மாதிரி கேப்டன்சியில் கொஞ்சம் கொலாப்ஸ் ஆனார்னா நான் மீண்டும் அந்த கேப்டன் கொலை எடுத்து பண்ணுவேன் என்றும் மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. இதுக்கு மேலே என்னங்க அப்டேட் வேணும் எல்லோ ஃபேன்ஸ் அனைவருக்கும். மேலும் அதாவது நாளைக்கு மேட்ச்சில் யார் வின் பண்ண போகிறாங்க, ஏன்னா கேப்டன் மாறி இருக்கார் இல்லையா, அந்த ப்ரெடிக்ஷன் டெஃபினட்டாக போடுறேன் பாருங்கள். அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.